Mayiladuthurai மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலக கட்டுமான பணிகளை விரைந்து முடித்து பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும். தற்போதுள்ள அலுவலகத்தில் அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும் என தமிழ்நாடு முதலமைச்சருக்கு அகில பாரத இந்து மகாசபா கடிதம் எழுதியுள்ளது. மயிலாடுதுறை புதிய மாவட்டம் அமைக்கப்பட்ட பின்னர் நிர்வாக அலுவலகம் ஒவ்வொன்றாக ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகிலேயே மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகம் கட்டுமான பணி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த பணியை விரைந்து முடித்து பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என தமிழ்நாடு முதலமைச்சருக்கு அகில பாரத இந்து மகாசபா கட்சியினர் மயிலாடுதுறை தலைமை அஞ்சலகத்தில் இருந்து கடிதம் அனுப்பினர். அக்கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் ராம நிரஞ்சன் அனுப்பிய கடிதத்தில், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலக கட்டுமான பணியை விரைந்து முடித்து பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும். காவல்துறை அதிகாரிகளுக்கு ஓய்வு எடுப்பதற்கு அதிநவீன வசதிகளுடன் கூடிய கட்டடம் கட்டப்பட வேண்டும். காவல்துறைக்கு தேவையான அனைத்து வசதிகளும் மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு விரைந்து செய்து தர வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். மேலும் தற்போது இயங்கி வரும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் காவல்துறை அதிகாரிகளுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளையும் செய்து தர வேண்டும். காவல்துறை அதிகாரிகளுக்காக பயன்படுத்தப்படும் உடற்பயிற்சி கூடம் கட்டுமான பணி மயிலாடுதுறையில் ஆரம்பிக்கப்பட்டு அந்த வேலை பாதியில் இருக்கிறது. அதையும் விரைந்து முடித்து உடற்பயிற்சி கூடம் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.